ஹாய் மக்களே, welcome to Thejackscookery. இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு டிஷ் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கொட்டு கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் அது நல்லா வணக்கிட்டு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் போட்டு அதையும் வணக்கிட்டு நெல்லிக்காய் சைஸு புளி ஆட் பண்ணி ஒரு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தக்காளி சாஃப்ட் ஆகிறதுக்காக நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ரெடியாக வச்சுருக்க கொத்தமல்லியை ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிக்கலாம். ஓரளவுக்கு வணங்கினதும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வணக்கிட்டு கடைசியாக தேங்காய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் வணக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்காக. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அதை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி சட்னி ரெடி.